ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம கச்சத்தீவை மீண்டும் இந்தியா வசப்படுத்த முடியுமா, அது சாத்தியமா அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். இந்த கச்சத்தீவு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ராமேஸ்வரம் பகுதியிலிருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரத்திலையும், அதே மாதிரி இலங்கை நெடுந்தீவு பகுதியிலேருந்து பத்தரை கிலோமீட்டர் தூரத்திலையும் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த கச்சத்தீவு. இந்த கச்சத்தீவோட மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பத்தி அஞ்சு புள்ளி ரெண்டு ஏக்கர் தான். இதோட அகலமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் முந்நூறு மீட்டர் தான். இங்கே மனிதர்கள் யாரும் வசிக்கிறதில்ல. அங்கே புகழ்பெற்ற புனித அந்தோனியர் தேவாலயம் மட்டும் இருக்குது. இந்த தேவாலயத்தில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் மார்ச் மாதம் அங்கே விழா நடைபெறும். அதில் வந்து இலங்கையை சேர்ந்த மீனவர்களும் தமிழகத்தை சேர்ந்த மீனவர்களும் அங்கே போய் செலிப்ரேட் பண்ணுவாங்க. இது வந்து ரெண்டு நாட்டு மீனவர்களுக்கும் ஒரு நல்லிணத்தை ஏ நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் ஒரு நிகழ்ச்சியாக இருந்துட்டு இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இலங்கை இணக்கவர் இனக்கலவரம் வந்ததுக்கப்புறமா இந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த பகுதி வந்து கடல், அதாவது மீன் வளம் நிறைந்த பகுதி அப்படிங்கிறதுனால தமிழக மீனவர்கள் வந்து அடிக்கடி அங்கே மீன் பிடிக்க செல்வதும், அதை வந்து இலங்கை கடற்படையினர் வந்து தமிழக மீனவர்களை கைது செய்வதும், அவங்கள வந்து துப்பாக்கியால் சுடுவதும், ப்ளஸ் அவங்களோட வலையெல்லாம் பிடுங்கி வச்சுக்கிறதும், அவங்களோட மீன்களை எல்லாம் பிடுங்கி வச்சுக்கிறதும் ஒரு தொடர்கதையாக நடந்துட்டு இருக்கிறதுனால இந்த கச்சத்தீவை மீட்கணும் அப்படிங்கிறது தமிழக மீனவர்களின் ஒரு முக்கியமான ஒரு குறிக்கோளாக இருக்குது. இந்த கச்சத்தீவு பார்த்திங்கன்னா ரெண்டாம் உலக போகிறப்போ ஆங்கிலேயர்கள் வந்து அவங்களோட வெடிகுண்டுகளை வெடிகுண்டு சோதனைகளை எல்லாம் நடத்துறதுக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு இந்த ஜியாகிரபிக்கல் ரீஜியா ரீதியாக இது இந்த தீவானது இலங்கைக்கு சொந்தமானதா அல்லது இந்தியாவுக்கு சொந்தமானதா அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த தீவு எப்போ உருவாச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பதில் கடல் கொந்தளிப்பு ஏற்பட்ட போது ஒரு எட்டு தீவு உருவாச்சு. நிலப்பரப்புகளெல்லாம் துண்டு துண்டாகி எட்டு தீவுகள் உருவானதில் ஒரு முக்கியமான தீவு தான் இந்த கச்சத்தீவு. இந்த கச்சத்தீவு பற்றி சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய மீன் வளமும் இயற்கை, அதாவது முத்து, பவளம், சிப்பி போன்ற இயற்கை ம இயற்கையோட விலை உயர்ந்த பொருட்களெல்லாம் அதிகமாக கிடைக்கிறதுனால இது வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக பார்க்கப்படுது. ஸோ இங்கே என்னாச்சுன்னு பார்த்திங்கன்னா இது வந்து அந்த உருவான நாள்லேருந்து இந்தியாவுக்கு சொந்தமாக தான் இருக்குது. அதாவது ராமநாதபுரம் ஜமீன் தான் அவங்களோட சொந்த கட்டுப்பாட்டில் வச்சுருந்தாங்க. அவங்க அந்த நிலப்பரப்பை வந்து மற்றவங்களுக்கு குத்தகைக்கு விட்டு அதன் மூலமாக வருமானம் ஈட்டிகிட்டு இருந்தாங்க. அதாவது இந்தியா சுதந்திரம் அடைகிற வரைக்கும் ராமநாதபுரம் ஜமீனோட கட்டுப்பாட்டில் தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்திய அரசோட வசம் வந்திருக்கு.
ஸோ அதெல்லாம் கூட அந்த ஃபைல்ஸில் இருக்குது. அது அந்த ஃபைல்ஸ் எல்லாம் கூட நியூ டெல்லிக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்படி இருக்கையில் இலங்கை தரப்புலேருந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கச்சத்தீவு வந்து இலங்கைக்கு பக்கத்தில் தான் இருக்குது, ஸோ இது எங்களுடையது அப்படின்னு ஒரு சப்பக்கட்டு கட்டுறாங்க. பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறக்காகலாம் அவங்களோடதாகாது, இது வந்து ரெஜிஸ்டர்டு, அந்த காலத்துலேயே வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தது. அது ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் கூட இந்தியாவுக்கு சொந்தமானது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த பிரச்சனை ஃபஸ்ட்டு எப்போ வந்து எங்களோடது அப்படின்னு இலங்கை வந்து உரிமை கொண்டாட ஆரம்பித்தாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே வந்து இலங்கை அது அந்த கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாட ஆரம்பித்தாங்க. ஸோ கேட்ட உடனே வந்து இலங்கை மாகாண அதிகாரிகளும் இந்திய சென்னை மாகாண அதிகாரிகளும் பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் போடுறாங்க. அந்த மீட்டிங்கில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இலங்கை தரப்புலேருந்து இது வந்து கச்சத்தீவை எங்களுக்கு கொடுப்பதாக இருந்தால் மட்டும் இந்த மாநாடு நடக்கலாம் அல்லது நடக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. பட் இந்திய அதாவது சென்னை தரப்புலேருந்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, வேண்டுமானால் நாங்கள் மீன்பிடி உரிமைகளை மட்டும் தர்றோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் இந்த அக்ரிமெண்ட் வந்து சைன் ஆகவே இல்லை. ஸோ that இதை வந்து அப்படியே கிடப்பில் போட்டாங்க. இந்த விவகாரம் அப்படியே இருந்துகிட்டு இருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்தியா சுதந்திரம் அடைந்து நேரு காலத்து நேரு ஆட்சிக்கு வராரு. ஆட்சிக்கு வந்த உடனே அப்பவும் இந்த பிரச்சனை எழுப்பப்படுது. இது வந்து பெருசாக பேசப்படலை, அப்படியே விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் சீனா வார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பாகிஸ்தான் வாரெல்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்தியாவுக்கு வந்து அதிகமான எதிரிகள் உருவாக்கிட்டு தான் நம்மளோட நாட்டு பிரதமர்கள் வந்து ரொம்ப நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதன் விளைவு என்ன அப்படின்னா, இன் அதுக்கு பக்கத்து இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற சீனா, பாகிஸ்தான் எல்லாமே எதிரியாக இருக்கும்போது இலங்கையாவது அதாவது கூட்டாளியாக வச்சுக்கணும், நண்பனாக வச்சுக்கணும், இலங்கையை பகைச்சிக்கூடாது அப்படின்னு அவங்க நினச்சாங்க. ஸோ that அவங்களோட நட்புறவை உருவா பாதுகாக்கிறதுக்காக வந்து இலங்கை அதாவது இந்த கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்ததாக சொல்கிறாங்க. இந்த அக்ரிமெண்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் நடந்துச்சு. அப்போதைய இந்திய பிரதமர் இந்திரா காந்தி தலைமையிலும் ப்ளஸ் வந்து ஸ்ரீலங்காவோட பிரதமர் பண்டாரநாயகே தலைமையிலும் இந்த அக்ரிமெண்ட் சைன் ஆச்சு. இந்த அக்ரிமெண்ட் படி என்ன அப்படின்னா, இலங்கை இந்த கச்சத்தீவானது இலங்கைக்கு சொந்தம்னும் அதில் மீன் பிடிக்கிறவங்களுமே மீன் பிடிச்சிக்கலாம், வலைகளை உலர்த்திக்கலாம், ப்ளஸ் வந்து அங்கே மீனவர்கள் வந்து ஓய்வெடுக்கும் உரிமையெல்லாம் அவங்களுக்கு கொடுத்தாங்க. பட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதே வருஷம் எழுபத்தி நாலில் நடந்த கடித பரிவர்த்தனை, அதாவது லெட்டர் டிரான்சாக்ஷன் மூலமாக எந்த உரிமையுமே கிடையாது. அதாவது இந்திய தமிழக மீனவர்கள் அந்த பகுதிக்கு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இந்த அக்ரிமெண்ட் சைன் ஆன கொஞ்ச நாள்லேருந்தே இந்த தமிழக மீனவர்கள் பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இது வரைக்கும் பார்த்திங்கன்னா நானூறுக்கும் மேற்பட்ட தமிழக மீ மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படையினால் கொல்லப்பட்டிருக்காங்க.
இந்த விவகாரம் வந்து நாளுக்கு நாள் அதிகமாக தான் ப்ரெஷர் அதிகமாகி மறுபடியும் வந்து இலங்கையை, அதாவது இலங்கையில் இருக்க கச்சத்தீவை தமிழக வசம் கொண்டு வரணும் அப்படிங்கிற குதிர் குரல்கள் வந்து எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பப்போ எலெக்ஷன் வரும்போது இந்த குரல்கள் வந்து அதிகமாக ஒலிக்கும். இருந்தாலும் இந்தியானால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பயங்கரமாக யோசிக்க ஆரம்பித்தாங்க. இப்போ மறுபடியும் அந்த பேச்சு எழ ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் மீண்டும் கச் இந்த பிரச்சனையை ஓரளவுக்கு முடிவுக்கு கொண்டு வரணும்னா லாங் டேர்மில் ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, மொத்தமாக வந்து அந்த தீவை கச்சத்தீவை நம்மளோட கண் அதாவது இந்தியாவோட கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணும். அதர்வைஸ் வந்து நீண்ட கால குத்தகைக்கு எடுக்கணும். இதன் மூலமாக தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இது வந்து இந்த கச்சத்தீவு விவகாரம் இனிமேல் வந்து என்ன ஆகும், ஏதாவது நல்ல தீர்வு கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.